ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம என்ன vlog பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து மண்டே. நான் மண்டே நைட்டு வந்து என்னென்னலாம் பண்றேன் வீட்டில் வந்து, நாளைக்கு வந்து டியூஸ்டே. ஸோ நாளைக்கு சாமி கும்பிடணும். ஸோ இன்னைக்கே வந்து நம்ம வீடை ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணி எல்லாத்தையும் க்ளீன் பண்ண போறோம். அதை தான் நீங்க பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புதுசாக யாராவது நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் வந்து முன்னாடியே வந்து எங்க வீடு எப்படி இருக்குன்ற நிலைமையை உங்ககிட்ட காமிச்சுக்கிறேன். இவன் ஜட்டி வேற போடல. ஹாய் ஹரிசு, ஜட்டி போடாம எதுக்குடா வர்ற ஊடையில போடாங்கட்டு பாத்துக்கோங்க. இந்த சைடு ஃபுல்லா துணியை வேற மடிச்சு வச்சிருக்கேன், அதை ஃபுல்லா எடுத்து வைக்கணும். இந்த கேர்ள் தான் இப்ப நமக்கு வந்து video எடுத்து கொடுக்க போறாங்க. விழுந்துருவா ஹரிசு. நான் சொல்லும் போது இங்க வருது தட்டுல இங்க கட்டில பொறி தோசை சாப்பிட்டு இப்படி போட்டு வச்சிருக்கியான். அங்க ஃபுல்லா அவன் பொருள். இந்த ரெண்டு யானை குட்டி இப்படி படுக்க வச்சிருக்கியான். அங்க ஏபிசிடி இப்படி போட்டு வச்சிருக்கியான். பெட்ஷீட் இப்படி உடச்சு வச்சிருக்கான். இந்த இங்க இவன் பொருள், இங்க படிச்சு கிழிச்சிட்டாரு இவரு. இங்க பாலு, இங்க டெடி பியரு. சாமி ரூம்ல வேற பலூனு கொண்டு வந்து வச்சிருந்தியா. இந்த காப்பி வடிகட்டுறதெல்லாம் கொண்டு வந்து இங்க வச்சிருக்கியா. இந்த இருக்கு பலூன், பாத்துட்டீங்களா? வெளியில அதுக்கு மேல இருக்கும், வாங்க பாப்போம். வெளியில பாருங்க, அதுக்கு மேல இருக்கும். இப்ப வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கிச்சனை தான் பார்க்க போறோம். ஆக்சுவலா வந்து நான் பாதி பாத்திர பாத்திரத்தெல்லாம் கிளீன் பண்ணிட்டேன். கிளீன் பண்ணிட்டு இப்ப இந்த இதை ஃபுல்லா வந்து தொடச்சு அடுப்பெல்லாம் கழுவி விட்டு பண்ண போறேன், பாருங்க. டெய்லி நைட் இதை பண்ணிட்டு தான் தூங்குறேன் நானு. ஆனாலும் இதாயிடுது. ஆக்சுவலா நேற்று தான் நல்லா அடுப்பை கழுவி விட்டேன். அதனால திரும்பவும் ஒரு தடவை நம்ம கழுவி விட்டுக்கிறோம். video எடுக்கிறது யாருன்னா என்னோட நாத்தனார் பொண்ணு ஜெசிகா. லாஸ்ட் வீடியோலயே எனக்கு அவங்கதான் எடுத்து கொடுத்திருந்தாங்க.
நேத்து கழுவி விட்டனால கொஞ்சம் அழுக்கு இல்லாம இருக்கு. வந்து நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பு, அப்புறம் வந்து அடுப்பு, பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி முடிச்சாச்சு. இப்ப போய் நம்ம ரூம்குள்ள போய் ஃபர்ஸ்ட் வந்து கட்டில கிளீன் பண்ணிக்கிறேன். அம்மா நீ இறங்கு கீழே முதல்ல. அம்மாவுக்கு போய் விளக்குமாறு எடுத்துட்டு வந்து தரியா? போய் எடுத்துட்டு வந்துட்டா போ, சீக்கிரம் எடுத்துட்டு வா போ, இறங்கு. கட்டில இருந்து கீழே இறங்கு. இந்த ஏபிசிடி எல்லாம் எடுத்து வைக்கணும், டக்குன்னு இறங்கு கீழே. அம்மா ஹெல்ப் பண்ணுவேன் என்ன? ஆஹ் போய் எடுத்துட்டு வா. அப்ப என்ன எடுக்க போற? சரி போய் எடுத்துட்டு வா. போற, அம்மா கதவை திறந்து விடுறேன். தள்ளிக்க, தள்ளு தள்ளு, கால்ல இடிச்சுக்கிருவேன்னு சொல்லியிருக்கேன். போய் எடுத்துட்டு வா டக்குன்னு, சீக்கிரமா எடுத்துட்டு வா. விளக்கமாறு எடுக்க போறேன்னு என்னதான் செய்யறியான்னு தெரியல இவ்வளவு நேரம். ஹரிஸ்மா எடுத்துட்டியா? ஏய் இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. அடிக்க கூடாது சார், எரிசு அம்மா அடிச்சு போடுவேன், கீழே வச்சிரு. எதுக்குடா தலானி உரையெல்லாம் கழட்டி வச்சிருக்க ஹரிசு? போ, அதை போய் சிங்க்ல போட்டு வா. பொறு பொறு, ஆ போ, போட்டு வா, போடா. ஆமா கிள்ளி வச்சிருக்கியா? எதுக்கு ஹரிசு அப்படி கிள்ளுன? திருதண்டாவா? என் தம்பி மட்டும்தான் சாப்பிடுவாரா? என்னடா உன பிரச்சனை? ஃபைனலா வந்து நம்மளோட ரூம் எல்லாம் நல்லா கிளீன் பண்ணியாச்சு, பெட் எல்லாம் கிளீன் பண்ணியாச்சு. அடுத்த ரவுண்டுக்கு வந்து குப்பையாக்குறதுக்கு இவங்க பிளான் பண்ணிட்டாங்க. ஆனா கொஞ்சம் தான் கொஞ்சம் கொஞ்சம் அவனோட திங்ஸ் மட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் கிடக்கும் எப்படின்னாலும். அதனால நம்ம அதை கண்டு எடுக்க முடியாது, அதனால விட்டுட்டேன். என்னடா வீடெல்லாம் கூட்டி முடிச்சாச்சு. இப்ப வந்து மாப்பு மட்டும் போட்டா நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. இந்தா கழுவுதுலும் இப்பதான்டா கிளீன் பண்ணேன், திரும்ப தூக்கி போட்டு வச்சிருக்கடா, போய் குப்பையில போடுறா. சைக்கிள் ஓட்ட போறியா? போறு, நான் தொடச்சுக்கிறேன், அப்புறமா போய் ஓட்டு சைக்கிள். கீழே இறங்கி வந்துடாத. ஆமா, அம்மா மட்டும்தான் இறங்கியிருக்கேன், நீ இறங்கிறாத. ஈரமா இருக்கு, ஈரமா இருக்கு,
தாத்தா தாத்தா டாட்டா. சரி சரி, நான் படுக்கிறேன்.
சும்மாவே இருக்க மாட்டே தாத்தான் கேளு.
ஏன் சாமி
சரி போதும் திறங்க, அவ்வளவுதான், நான் வெளியே வந்துட்டேன். கீழே இறங்கிறாத.
சின்ன சாமி சும்மாவே இருக்காங்க.
நீங்க சொல்லுவீங்கல்ல இது சத்துக்கு அப்படின்னுவீங்கல்ல, அதை சொல்றேன்.
அத்தை என் சாமி.
அவ்வளவுதான், தொடச்சு முடிக்க போறேன்.
என்ன வச்சிருக்கேன்? ஆ?
என்னதுடா சர்ப்ரைஸ்?
என்ன?
கண்ணை மூடு நீ.
நல்லா மூடு, நல்லா மூடு, நல்லா மூடு, நல்லா மூடு. அப்பதான்
என்னடா இதே மாதிரி எத்தனைடா வாங்குவீங்க? ஆல்ரெடி இது மாதிரி வச்சிருக்கேன்லடா ஹரி, உடச்சு வச்சிருக்க.
அது உடஞ்சு.
ஹரி சர்ப்ரைஸா? அம்மா பாருங்க, யார் வாங்கி கொடுத்த அந்த காரு? என்னை பாரு. என்னடா கார் வாங்கணும்னு அம்மா பார்க்க மாட்ற? இது என்ன காரு? என்ன வண்டி இது சொல்றா? ஓட்டுற வண்டி தான் தெரியுது. ஏய், எதுக்கு இப்படி பின்னாடி உட்காந்துருக்க?
காத்துறேன், இத காத்துறேன்.
காட்டு காட்டுனா காட்டுற, எப்படியே காட்டு. எப்போ வாங்கினது இந்த காரு? சர்ப்ரைஸ் காரா? உடைக்க கூடாது, பத்திரமா வச்சுக்கணும், சரியா? கணேசா பாரு.
சிரிக்க மாட்ற? அதுக்கு நீ சிரிக்காமலே இருக்கா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த video. நீங்கள் video ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.